பதிமூன்று இடங்களை கைப்பற்றி அதுல கட்டிடங்களை அமைத்து வீடுகளை அமைத்து அதிலே யூதர்களை குடியேற்றுவதற்குரிய ஒரு திட்டத்தை அவர்கள் முன்மொழிந்திருக்கிறார்கள் இதனை அவர்களுடைய அமைச்சரவை அங்கீகரித்திருக்கக்கூடிய நேரத்தில் பாராளுமன்றத்திலும் இது பாஸ் பண்ணப்படும் பாஸ் பண்ணப்படுகிற போது அந்த பகுதிகளும் இஸ்ரேல் என்று அறிவிக்கப்படும் என்கிற ஆபத்தான செய்திகள் வெளியாகி இருக்கிறது இன்றைய தினம் ஒரு கவலைக்குரிய நிகழ்வும் நடந்திருக்கிறது அது என்ன நிகழ்வு என்று சொன்னால் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி விவரகாத்து சகோதர சகோதரிகளின் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக பாலஸ்தீன பெருநில பரப்பிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் நடத்தப்பட்டு வரக்கூடிய தாக்குதல்கள் அழிவுகள் தொடர்பான செய்திகளைத்தான் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம் அந்த வகையில ராசாவில் தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு முப்பத்தி நான்காவது நாளாக இருக்கிறது முப்பத்தி நான்காவது நாளாக என்னவெல்லாம் நடக்கிறது பாலஸ்தீனத்திலே என்கிற செய்திகளை தான் நாம் பார்க்க இருக்கிறோம் இன்றைக்கு பல முக்கியமான செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில முதன்மையாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால் பாலஸ்தீனத்தின் மீது ராஜாவின் மீது மீண்டும் தாக்குதல்களை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கக்கூடிய நிலையில தாக்குதல்களால் பாதிக்கப்படக்கூடிய மக்களை தாக்குதல்களால் உயிரிழக்கக்கூடிய மக்களை காப்பாற்றுவதற்காக முயற்சிகளை பாலஸ்தீன சுகாதார அமைப்பு தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது அந்த அடிப்படையில் தாக்குதலுக்குள்ளாக கூடிய மக்களை பாதுகாப்பதற்காக மருத்துவமனைக்கு எடுத்து கொண்டு போவதற்காக செல்லக்கூடிய ஆம்புலன்ஸுகளையும் தடுத்து நிறுத்தி அதன் மீதும் தாக்குதல்களை நடத்துவதற்கு ஆரம்பித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய அதே நேரத்தில் மேற்கு கரை என்று சொல்லக்கூடிய வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் பதிமூன்று புதிய குடியேற்றங்களுக்கு அனுமதி வழங்க இருப்பதாக இஸ்ரேல் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது மேற்கு கரை என்கிற வெஸ்ட் பேங்க் பகுதிகளை தான் தொடர்ந்து அவங்க கைப்பற்றி வர்றாங்க ஜெருசலத்தினுடையவே பெரும் பகுதிகளை அவங்க கைப்பற்றி இஸ்ரேல் என்று அறிவித்திருக்கக்கூடிய தான் தற்போது பதிமூன்று இடங்களை கைப்பற்றி அதில் கட்டிடங்களை அமைத்து வீடுகளை அமைத்து அதிலே யூதர்களை குடியேற்றுவதற்குரிய ஒரு திட்டத்தை அவர்கள் முன்மொழிந்திருக்கிறார்கள் இதனை அவர்களுடைய அமைச்சரவை அங்கீகரித்திருக்கக்கூடிய நேரத்தில் பாராளுமன்றத்திலும் இது பாஸ் பண்ணப்படும் பாஸ் பண்ணப்படுகிற போது அந்த பதவிகளும் இஸ்ரேல் என்று அறிவிக்கப்படும் என்கிற ஆபத்தான செய்திகள் வெளியாகியிருக்கிறது இந்த செய்திகளுக்கு இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது எங்களுடைய நிலங்களை நீங்கள் தொடர்ந்து ஆக்கிரமிப்பதை நாங்கள் ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர்கள் கண்டித்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இன்றைக்கும் பன்னிரண்டு அப்பாவி சகோதரர்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கைது செய்திருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது இந்த நிலையில இஸ்ரேலுக்குள்ள பெஞ்சமின் நத்தனியாகுக்கும் அவருடைய அரசாங்கத்துக்கும் எதிராக தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது குறிப்பாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பெஞ்சமின் நத்தனியாகுடைய அரசாங்கத்துக்கு எதிராக நேற்றைய தினம் சாட்டர்டே மட்டுமே டெல்லவ்யூ ஜெருசலம் உள்ளிட்ட பல பகுதிகளில் டசன் கணக்கான ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது அதில் டெல்லவ்யூல நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் பங்கெடுத்தார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும் என்றும் உடனடியாக காசாவில் சமாதானம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று சொல்லியும் பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு இனிமேல் யுத்தம் தேவையில்லை என்று சொல்லியும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது இந்த ஆர்ப்பாட்டங்களை தடுப்பதற்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு முனைகிறார் அதே

யாரெல்லாம் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக அல்லது இந்த முடிக்க வேண்டும் என்று பேசுகிறார்களோ அவர்கள் அத்தனை பேரையுமே ஓரம் கட்டிவிட்டு யுத்தத்தையே தொடர்ந்து செய்து ஆட்சியை தக்க வைத்து கொள்வதற்கு அவர் முனைகிறார் என்ற குற்றச்சாட்டுக்கள்தான் இன்றைக்கும் வெளியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் ஒரு கவலைக்குரிய நிகழ்வும் நடந்திருக்கிறது அது என்ன நிகழ்வு என்று சொன்னால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கான் யூனிஸ் பகுதிகளுக்குரிய அரசியல் துறை தலைவராக செயல்பட்டு வந்த மூத்த அதிகாரி சலா அல் பர்தாவில் இன்றைக்கு உயிரிழந்திருக்கிறார் கொல்லப்பட்டிருக்கிறார் ஷஹீத் இருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கிறது இருக்கிறது இந்நாளில்லாகி வைநாயிலேஹி இந்த சலா அல் பர்தாவில் அவங்களை பொறுத்தவரையில அவர்கள் ஒரு அரசியல் ரீதியிலான தான் செயல்பட்டார்கள் அவங்க கான் யூஸ்ல இன்றைக்கு அவருடைய வீட்டில் இருக்கிற நேரத்தில் தான் கொல்லப்பட்டார்கள் ஷஹீதானார்கள் அதிகாலை நேரத்திலேயே இஸ்ரேலுடைய வான்வழி தாக்குதல்கள் தான் அவர்கள் தாக்குதலுக்குள்ளாகி உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகள் வெளியாகி இவரை பொறுத்தவரையில் சலா அல்

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் காலப்பகுதிகளில் பாலஸ்தீனத்தினுடைய பாடசாலைகள் பல்கலைக்கழகங்கள் என்று அனைத்திலும் இவர்கள் விரிவுரையாளராக இருக்கிறார்கள் சலா அல் பர்தாவில் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் ரிசாலா என்கிற பாலஸ்தீன பத்திரிகையினுடைய செய்தி ஆசிரியராகவும் இந்த சலா அல் பர்தாவில் அவர்கள் பணியாற்றி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்ட பிற்பகுதியில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தோற்றுவிக்கப்படுகிறது அப்பொழுது அவர்கள் தோற்றுவிக்கிற நேரத்திலேயே அவர்களோடு இணைந்து கொள்கிறார் சலா அல் பர்தாவில் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றுல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் கைது செய்யப்படுகிறார் ராசா அதே போன்ற அஷ்கலான் ஆகிய பகுதிகளில் கிட்டத்தட்ட நாட்கள் பர்தாவில் அவர்கள் சிறை வைக்கப்பட்டிருந்த நேரத்தில் நடைபெற்ற தேர்தல் ஜனநாயக முறை தேர்தலில் போட்டியிட்டது போட்டியிட்டு அவர் தேர்வு செய்திருந்தார் மரணித்த பாலஸ்தீன தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் பிரதமராக இருக்கிற போது இவர் அந்த சட்டமன்றத்திலே ஆட்சி பொறுப்பிலே இருந்த எம்பிக்களில் ஒருவராகவும் இருந்தது மட்டுமல்லாமல் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய செய்தி தொடர்பாளராக ஊடக பேச்சாளராக இன்னைக்கு எப்படி அபூபை

இருக்கிறாங்கிறது ஒரு கணக்கு ஆனா அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய தலைவர்களையும் இலக்கு வைக்கிறார்கள் என்கிற செய்திகள் வந்திருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு நேரடி யுத்தத்திற்கு நுழையவே இல்லை முடிந்த வரைக்கும் இந்த சமாதானத்தை எட்டுக்கொள்வதற்கான முயற்சிகளில் தான் ஈடுபட்டு வருகிறார்கள் என்கிற நிலையில தான் இன்றைக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சகோதரி தலைவர் சொல்ற மாதிரி அவங்க இருக்கக்கூடிய குழந்தையும் இருக்குது இப்போ அவங்க இப்போ நம்ம என்ன சும்மத்து தங்க வச்ச மாதிரி வச்சுருக்குறாங்க என்னென்னா இதுக்குள்ளே தான் அவங்க வாழ்கிறாங்க இப்போ நம்ம வந்த நேரத்தில் அவங்க இல்லை தலைவர் அவங்க சொல்கிறாங்க அவங்க உடம்பு முடியாதவங்க மருத்துவ தேவைகளுக்காக வெளியே போயிருக்கலாம் ஆனால் இதுக்குள்ளே தான் அவங்க வாழ்கிறாங்க இப்போ நம்ம வந்த வழியை நீங்கள் பார்த்துருப்பீங்க இது டோட்டல் காடு இது இது பாருங்கள் யானை வேலி இந்த மாதிரி சும்மா கம்பியை தான் அடிச்சிருக்காங்க யானை வேலி கிடையாது அது சும்மா கம்பியை தான் அடிச்சிருக்கிறாங்க இதுக்குள்ள தான் அவங்க வாழ்கிறாங்க இதெல்லாம் கற்பனை கூட தான் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது நம்ம இப்படியான ஒரு இடத்துல எப்படி அவங்க வாழ்கிறாங்கங்கிறத இங்கே நீங்கள் பார்க்கலாம் இதெல்லாம் அந்த ஓலைகளால் செய்யப்பட்டது படலும்பாங்கண்ணே எங்களோட ஊரில் ஓலைகளால் செய்யப்பட்ட ஒரு நிலை எடுக்க முடியலை ஆனால் இதுக்குள்ளே தான் அவங்க வாழ்கிறாங்க இங்கும்போது ஆச்சரியமாகவும் கவலையாகவும் இருக்குது புனிமிக்க ரமதானுடைய மாதமாக இருக்கிறது ஜக்காத்து சதக்காக்களை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது நபிகள் நாயகம் சல்லா அவர்கள் வீசுகின்ற காற்றை விட வேகமாக இந்த நேரத்திலே நிறைய சதக்காக்களை ஏழைகளுக்கான தர்மங்களை செய்வார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம சகி கொள் புகாரி முஸ்லீம் உள்ளிட்ட அதிஸ்கரணங்களில் பார்க்குறோம் அதே நேரத்தில் இஸ்லாம் கொடுத்துருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நன்மையான காரியம் என்னென்னா எட்டு கூட்டத்தாருக்கு ஜக்காத்தை நாம் பங்கு வைக்க முடியும் அதிலே மிக முக்கியமான ஒரு கூட்டத்தார் தான் மு அல்லபத்துல் உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் இஸ்லாத்தை நோக்கி கவரப்படுகிறவர்களுக்கு நாம் ஜக்காத்து பணங்களை கொடுக்க முடியும் தொடர்ந்து பலகட்டங்களில் பல பேருக்கும் நீங்கள் ஜக்காத்துகளை வழங்கி வருவீங்க இம்முறை தயவு செய்து இந்த மக்களுக்கான வீட்டு திட்டத்தை ஆரம்பிப்பதற்கான முயற்சிக்காக உங்களால் முடிந்த ஜக்காத்துக்களை வாரி வழங்குங்கள் எமனில் இருக்கக்கூடிய ஊத்திகள் இஸ்ரேலுடைய பென்கொரியன் விமான நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் தாக்குதல் உச்சமாக இலக்கை தொட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வந்திருக்கிறது அதில் எவ்வளவு பாதிப்புகள் ஏற்பட்டது எவ்வளவு அழிவுகள் ஏற்பட்டது என்கிற செய்திகளை இஸ்ரேல் வெளியிடல ஆனால் கண்டிப்பாக அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லியும் ஹைப்பர்சோனிக் பேலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல தான் அவங்க ரெண்டாயிரத்தி இருபது கிலோமீட்டரை தாண்டி இஸ்ரேலுக்குள்ள நடத்தியிருக்கிறார்கள் என்பது மட்டுமல்லாம அமெரிக்காவினுடைய யூஎஸ்எஸ் ஹாரி ட்ரூமன் என்கிற கப்பல் விமானம் தாங்கி கப்பல் மீதும் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை கூரிகளுடைய ராணுவ பேச்சாளர் யஹியா சாரி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் ஊதிகள் தொடர்ந்து எவ்வளவு தாக்குதல்கள் தங்கள் மீது நடத்தப்பட்டாலும் பாலஸ்தீன மக்களுக்கான தொடர் பதிலளி தாக்குதல்களை நடத்தி கொண்டே இருக்கிற போது ஏற்கனவே அமெரிக்கா இன்றைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க அதுல என்ன சொல்லியிருக்காங்க தொடர்ந்து நாங்கள் நடத்தி வர்ற தாக்குதல்கள் ஊதிகளுடைய தகவல் தொடர்பு முனைகள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் ஆயுத தொழிற்சாலைகள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் நீர்மூழ்கி கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் ட்ரோன் உற்பத்தி செய்யக்கூடிய மீதெல்லாம் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லி

கற்றதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ணியிருந்தாங்க அந்த நேரத்திலேயே யுத்தம் நடந்தவர்கள் அடைந்து விட்டார்கள் சொன்னா அவர்கள்ட்டையும் சப்மரின் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழுவாக மாறியிருப்பார்கள் என்பது அதுல இருந்து நமக்கு தெரியும் ஆனால் ஊதிகள் உலகத்தில் இருக்கக்கூடிய ஆயுத குழுக்கள்ல சப்மெரின் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழுவாக இருக்கிறார்கள் என்கிற செய்தி இன்றைக்கு யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சு அமெரிக்கா காரனை சொல்லி எல்லோருக்கும் அது மட்டும் இல்லாமல் ட்ரோன்களை உற்பத்தி செய்யக்கூடிய அவர்களிடத்தில் இருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது இப்படியான நேரத்தில் இன்றைய தினம் ஹெஸ்புல்லாக்கள் மீது மீண்டும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கிட்டத்தட்ட ஏழு லெபனானிய அப்பாவி மக்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அதே போன்று நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்ற நிலையில ஹிஸ்புல்லாக்கள் எந்த விதமான பதிலடியையும் இஸ்ரேலை நோக்கி கொடுக்காமலே இருக்கிறார்கள் பதிலடி கொடுப்போம் ஆனா பதிலடி கொடுக்காம இருக்கிறாங்க மர்வான் பிஷாரா போன்ற அல் ஜசீராவினுடைய ஆய்வாளர்கள் சொல்கிற போது என்ன சொல்றாங்கன்னா ஹிஸ்புல்லாக்கள் பதிலடி கொடுக்காமல் எப்படியாவது லெபனான் கவர்மெண்ட் ராஜதந்திர ரீதியாக அரசியல் ரீதியாக அவங்க இஸ்ரேலை கண்ட்ரோல் பண்ணுறாங்களா என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்திருப்பதாகத்தான் தெரிகிறது என்று சொல்கிறார்கள் அரசாங்கத்தினால் கண்ட்ரோல் பண்ண முடியலைன்னா ஆயுத போராட்டத்துக்குள்ளே நம்ம வந்துருவோம்னா அவங்க முடிவில் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது எந்த நேரத்திலும் ஹெஸ்புல்லாக்கள் களத்திற்கு வரலாம் என்கிற செய்திகளும் தற்போது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு நீங்கள்லாம் நிறைய இந்த சமூக வலைதளங்களில் பார்த்திருப்பீங்க ஒரு காட்டு பூனை சம்மந்தப்பட்ட ஒரு செய்தி ஒரு காட்டு பூனை இஸ்ரேலுடைய சோல்ஜர்ஸ் எல்லாரையுமே கடிச்சு கொதறி இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு

மொத்தமாக தாக்கக்கூடிய ஒரு பூனை ஒரே ஒரு பூனை தான் தாக்கி இருக்கு அந்த ஏரியாவில் இஸ்ரேலுடைய முகாம் இருந்ததாகவும் அதுல இருந்த இஸ்ரேலுடைய சோல்ஜர்கள் ஒருத்தர் அல்லது இரண்டு பேரை அந்த பூனை தாக்கி இருப்பதாகவும் பூனைய புடிச்சு வனவிலங்குகள் இலாக்காட்ட கொடுத்துட்டாங்க இந்த பூனை பற்றிய ஆய்வுகளை மேற்கொள்றவங்க அதை பார்த்துக்கிறாங்க சொல்லி அறிவிச்சுட்டாங்க எனவே இந்த தாக்குதல்களால ஒரு இருநூறு இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவங்க கொல்லப்பட்டுட்டாங்க அழிஞ்சிட்டாங்க மாதிரி எந்த செய்தியும் கிடையாது ஆப்ரகாவினுடைய யானை படையை அழித்த அபாபில் கோடு இதை நம்ம சேர்க்குறதுக்கு எந்த வழியும் கிடையாது இன்னும் சொல்ல போனா எஹியா சின்வார் தான் வந்திருக்கிறாரு என்றெல்லாம் பேசக்கூடிய காட்சியை பார்க்க எஹியா சின்வாரை அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு பேச்சுக்களாக இருக்கிறது எனவே உண்மையாகவே இப்படியான எந்த விதமான ஒரு செயல்பாடும் அங்கு நடைபெறவில்லை அது சாதாரண ஒரு சம்பவம் காட்டு பூனை அந்த இடத்துல இஸ்ரேல் காரை என்பதற்கு பதிலாக வேற யாரும் இருந்தால் கூட தான் நம்ம புரிஞ்சு எனவே இதை எடுத்து வச்சுக்கிட்டு இஸ்ரேல் காரன் அழிக்கப்பட்டு விட்டான பாபில் பறவை வந்து அழிச்ச மாதிரி பூனை வந்து அழிச்சிருச்சு என்றெல்லாம் பேசுறது நியாயம் கிடையாது இந்த பூனை காட்டு பூனை ஈராக் பாலைவனம் சவுதி அரேபியாவுடைய பாலைவனம் எல்லா பாலைவனங்களையும் இருக்கக்கூடிய ஒரு பூனை தான் இந்த எந்த எந்தவித ஒரு பாரிய உயிரிழப்புகளும் இஸ்ரேலுக்கு ஏற்படவில்லை எனவே சமாதான பேச்சுவார்த்தைகளை தொடர்வதற்கான முயற்சிகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தொடர்ந்து செய்வதாக சொல்லி வரக்கூடிய நேரத்தில் சமாதான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி கத்தாரும் அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பாலஸ்தீன மக்கள் மீதான தாக்குதல்களை கொண்டே இருக்கிறார்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை இன்றைக்கு வழியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை தான் இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கிறோம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரமடை வேண்டும் பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் எல்லாம் தெரியும் புனிதமிக்க கடைசி பத்தில இருக்கிறோம் சகோதரர்களே உங்களுக்கு தெரியும் இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய பொத்துவில் பகுதிகளில் ஒரு பதினான்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட குடும்பங்களுக்கான வீடு கட்டுகிற பணியை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் அந்த மக்களுக்காக அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாடி உங்களுடைய ஜக்காத்து தான தர்மங்களை எங்களுக்கு வாரி வழங்குகள் அது அறிவித்தல்களை தொடர்ந்து நம்ம போட்டுக்கிட்டு வர்றோம் அதை பார்த்து உங்களால் முடிந்த உதவிகளை அதற்கும் வழங்குமாறு கூறிக்கொள்வது ஒரு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரமடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்ற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்கள்